Hi hello welcome to அன்பின் வண்ணம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe mutton biryani. Mutton biryani வீட்டில் செய்யறதுனாவே கஷ்டமேன்னு நினைக்கிற உங்களுக்காக தாங்க நான் ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு குக்கரில் செஞ்சு காட்டியிருக்காங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். mutton biryani எப்போயுமே சிக்கன் பிரியாணியோட கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாகவே இருக்குங்க. அதே மாதிரி மட்டன் பிரியாணிக்கும் சிக்கன் பிரியாணிக்கும் ஒரு சின்ன வித்தியாசம். மட்டனை வந்து நம்ம தனியாக 5 விசில் விட்டு எடுத்துக்கணுங்க மசாலாலாம் ரெடி பண்ணாதுக்கு முன்னாடி. ஆனால் சிக்கன் அப்படி இல்லைங்க, மசாலாவோடய போட்டு நம்ம சிக்கனை ரெடி பண்ணிடலாம். வாங்க இப்போ mutton biryani செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். அடுத்து பிரியாணி செய்கிறதுக்கு மட்டனை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி நம்ம குக்கரில் 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். மட்டனை வந்து ஒரு டைம் மட்டும் வாஷ் பண்ணால் போதும். சிக்கன் மாதிரி அதிக நேரம் க்ளீன் பண்ண வேண்டியது இல்லைங்க. நான் இது மாதிரி பெரிய பெரிய பீஸாக வாங்கியிருக்கேன். mutton biryani செய்கிறதுக்கு எப்பயுமே பெரிய பெரிய பீஸாக தான் இருக்கணும். இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. ஒரு 400 கிராம் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி வந்து நம்ம வேஸ்ட் பண்ண போகிறது இல்லைங்க. இந்த தண்ணியை வந்து நம்ம பிரியாணியில் சேர்த்துக்க போகிறோம். அதனால் வந்து அதிகம் தண்ணி வேணாம், அப்புறம் வேஸ்ட் ஆயிரும். இது வேகிற அளவுக்கு இது போதும். இந்த தண்ணி நம்ம குக்கரில் வைக்கிறதுனால தண்ணி தேவைப்படாது அதிகம். இதை இப்போ நம்ம 5 விசில் விட்டுக்கலாம். பிரியாணி செய்கிறதுக்கு பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். நான் இந்த கப்பில், நான் காட்டுற கப்பில் 3 கப் எடுத்திருக்கேன். இது வந்து 200 கிராம் அளவு. மொத்தம் 600 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். அரை கிலோ கறிக்கு 600 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். அடுத்து குக்கரில் பிரியாணி செய்ய போகிறோம். அதனால் குக்கர்லேயே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 3 டேபிள் ஸ்பூன் நெய், இது எல்லாம் சூடேறினதுக்கு தாளிக்கிற பொருள்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை, இலை, கிராம்பு, ஏலக்காய். கிராம்பு ஏலக்காயும் ரெண்டு ரெண்டு சேர்த்தா போதுங்க, அதிகம் சேர்க்க வேண்டாம். நீட் நீட்டமாக வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். 200 கிராம் வெங்காயம், 10 பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் பச்சை மிளகா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா. புதினா அதிகம் போடணும் இல்லை, கொத்தமல்லி அதிகம் போடலாம். 2 கைப்பிடி கொத்தமல்லி. இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நான் தக்காளியும் இஞ்சியும் சேர்த்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டே தக்காளி பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி 150 கிராம், 200 கிராம் வெங்காயம், 150 கிராம் தக்காளி. இதே அளவில் செஞ்சிங்கன்னா கரெக்டாக வருங்க. 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். நான் இப்போ தான் போடுறேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஏன்னா ஃபஸ்ட்டே போட்டோம்னா நமக்கு வெங்காயம் வதங்கும் போது அடியில் தூறு பிடிச்சி வரும். அதனால் கிண்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆல்ரெடி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கிறதுனால ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் போடுறேங்க. கறியிலே போட்டிருக்கோம். இதெல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். கல் உப்பு 3 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சுமால் சைஸ் ஸ்பூனுங்க. நான் அளவு கரெக்டாக இருக்கிறங்கிறதுக்காக தான் நான் டீஸ்பூன் சொல்கிறேன். தயிர் 2 டேபிள் ஸ்பூன், அரை லெமன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடணுங்க. அடுத்து மட்டன் 5 விசில் விட்டு வச்சுருக்கேங்க. அதை எடுத்து இது கூட மசாலாவோடு சேர்த்துக்கலாம். மட்டன் மட்டும் சேர்த்துக்கலாம், தண்ணி இல்லாமல்.
தண்ணியை வேஸ்ட் பண்ண போகிறதுல இதில் அளந்து தான் சேர்க்க போகிறோம். நான் எந்த கப்பில் அரிசி எடுத்தேனோ அதே கப்பில் அளந்து ஊற்றுறேன். 1க்கு 1 அளவு தாங்க தண்ணி. 3 கப் அரிசி எடுத்தேன், 3 கப் தண்ணி ஊற்றுறேன். 2 கப்பு நம்ம மட்டனில் இருக்க தண்ணியே இருந்தது. இப்போ அரிசியும் அதே மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி கூடினா கூட சாதம் வந்து குழஞ்ச மாதிரி ஆயிரும், பொல பொலன்னு வராது. பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கல. 3க்கு 3 தாங்க ஊற்றிருக்கேன். நம்ம குக்கரில் செய்கிறதுனால தண்ணி அதிகம் தேவைப்படாதுங்க. 1க்கு 1 அளவு எடுத்தாவே போதும். இப்போ இதை ஃபுல்லாக வந்து லைட்டாக கிளறி விட்டுக்குவோம். கீழே இருக்க மட்டன்லாம் மேலே வர்ற மாதிரி கொஞ்சம் கிளறி விட்டுக்குவோம். அரிசி உடையாமல் கொஞ்சம் ஈவன் பண்ணி வச்சுருவோம். குக்கரை மூடிட்டு மேலே ஒரு ஆவி வந்ததுக்கப்புறம் தான் ஃபுல் ஃப்ளேமில் வைக்கணுங்க. ஃபஸ்ட்டு குக்கரை மூடிட்டு மேலே கொஞ்சம் ஆவி வந்ததுக்கப்புறம் நம்ம விசில் போட போகிறோம். அது வரைக்கும் ஃபுல் ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ நம்ம ஸ்லோ ஃப்ளேம் வச்சுக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் இருந்தாவே போதுங்க. கரெக்டாக டைம் பார்த்து நீங்கள் விசில் போட்டதுக்கப்புறம் டைம் பார்த்து 10 மினிட்ஸில் ஆஃப் பண்ணிங்களா இது மாதிரி பொல பொலன்னு உதிரி உதிரியாக வருங்க. நம்ம குக்கர்லேயே வச்சுருக்கக்கூடாது. நம்ம ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றினா குக்கர் சூட்டில் குழஞ்சிரும். அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனலில் வர அடுத்தடுத்த வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா எங்கள் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் டு ஆல் அன்பின் வியூவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.